அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம் நான் உங்கள் ரவிக்குமார் தொடர்ந்து நம்ம இந்தியா பாகிஸ்தானுடைய அடுத்தடுத்த அப்டேட் நம்ம பார்த்துட்ருக்கோம் குறிப்பாக போர் நிறுத்த ஒப்பந்ததுக்கு அப்புறம் தான் பல பூதாகரங்கள் கிளம்பி இருக்கிறது கிட்டத்தட்ட நம்ம மூன்று பதிவுகள் இதில் சிறப்பான பதிவுகள் ஒன்று சரஹோதா விமான நிலையமும் அது பக்கத்தில் கிரானா ஹில்ஸ் என்று இருக்குது அங்கே பெரிய அளவுக்கு அந்த ஒரு அணு ஆயுத குடூன்கள்லாம் இருக்குது அந்த அணுவாயுத குடூன்கள் பக்கம் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னு மொதல் பதிவு உறுதிசா உறுதியாக சொல்லியிருந்தேன் அப்போ கூட என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா நாங்கள் குறி வ தப்பெல்லாம் இல்லை நாங்கள் குறி வைக்கல மேபி ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நினைச்சோம் நம்ம இரண்டாவது பதிவில் இல்லை இல்லை அங்கே அணுவாயுத நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க அந்த ரேடியேஷன் வெளியே வருதா இல்லையான்றதுக்காக இருந்து அவசர அவசரமாக கிளம்பி வந்திருக்காங்க மேபி அதுக்காக கூட போர் நிறுத்தியிருக்கலாம் அது இரண்டு விதமான தகவல் வருகிறது ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார் அதையும் நான் கம்பேர் பண்ணி இரண்டு விதமான கருத்துக்களை சொல்லியிருந்தேன் மூன்றாவது என்னென்னா இன்றைக்கி நிறைய சர்வதேச ஊடகங்கள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க இல்லை இல்லை இந்தியா முடிச்சிட்டாங்க அதுக்கு பயந்து தான் அவங்க அவசர ஓடி போய் அமெரிக்கா கிட்டே உதவி கேட்டிருக்காங்க அதனால தான் அமெரிக்கா ஓடி வந்து போதும் இந்த யுத்தத்தால் லட்சக்கணக்கான மக்கள் இழக்க போகிறாங்க அனுபவம் ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்குது அவனு முடிஞ்சு கதை அதனால் டாக்கர் நிறுத்துங்கிற மாதிரி அவசரவசமாக அங்கேருந்து ரேடியேஷன் அனுப்புனதெல்லாம் உறுதி தான் அப்படின்னாங்க சரி நம்ம என்ன பண்ணலாம் மூன்றையும் எடுத்து அதாவது வரிசையாக எடுத்து ஒரு கொஞ்சம் ஆதாரங்களை திரட்டி கன்ஃபார்ம்டாக அங்கே இருக்கக்கூடிய தகவல்களை கொஞ்சம் டீட்டெயிலாக வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ணலாம் இல்லையா இன்னும் அங்கே சம்பவங்கள் வேறு விதமாக நிகழ்ந்துருக்கிறது இது வரைக்கும் ஒரு ஆறு பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க எகிப்துலருந்து போரான்னு சொல்லுவாங்க அதுதான் ரேடியாக்டிவ் அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை உடனடியாக அடைக்கணுன்னா அது ஒரு தான் வழி இதுக்கப்புறம் அந்த அணு ஆயுத கிடங்கை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ரொம்ப வரபரப்பான சூழ்நிலையில் அணு ஆயுத கடங்கை முடித்து தள்ளிட்டோம் பார்த்தி பாகிஸ்தான் என்னது அது கரெக்டாக ஃப்ளோர் வரல அதனால் நம்ம டேரக்டாக சம்பவத்துக்குள்ளே போயிடலாம் ஸோ வீடியோக்குள்ளே பார்க்கும்போது நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிப்பின் ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க வீடியோக்கு போகலாம் ஒட்டுமொத்த நிகழ்வையும் நம்ம ஓரளவுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இதுக்கப்புறம் தான் சம்பவம் பார்க்க போகிறதுக்கு முன்பு போப் லியோ பதினான்காம் போப் லியோ அவர்கள் வந்து அவரோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதுக்கு நன்றி ஏன்னா அவர் ஞாயித்துக்கிழமை கேட்டிருந்தார் இந்தியா பாகிஸ்தான் கொஞ்சம் போர் நிறுத்துங்கப்பா என்னப்பா இந்த உலகத்தில் எதுக்கு இப்படி சண்டையே போட்டுக்கிறீங்க ஆ இந்த பூ உலகில் அமைதி மலர வேண்டாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு அவர் வந்த உடனே பாருங்கள் பவர் இருக்குது இங்கே இந்தியா பாகிஸ்தான் உடனடியாக போர் நிறுத்ததை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அங்கே பாருங்கள் ரஷ்யாவும் உக்ரைனும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க எங்களுக்கு அமெரிக்காலாம் வேணால் சொதப்பிடுவாங்க அதெல்லாம் நாங்கள் துருக்கி கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் இரடகன் அவர்கள் ரொம்ப சிறப்பாக டீல் பண்ணுவார் அங்கேவா பேசிக்கலாம் நான் நேருக்கு நேராக பேசுகிறேன் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டார் இது ஜெலன்ஸ்க்கு ஒரு குஷி மூடில் இருக்கிறாரு ஓகே ஓகே நீ இருக்கிறாரு ட்ரம்ப் அவர்களும் போப்பா சான்ஸை மிஸ் பண்ணாத எங்களை தான் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க நீங்களாவது போய் பயன்படுத்தி இல்லை என்ன காரணம் பதினான்காம் போப் லியோ அவர்கள் வந்ததின் அறிவிப்பு தான் காரணம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம் சரி பார்க்கலாம் இன்னும் பத்திரிகைகள் என்ன போகிறாங்க ஏன்னா ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தார் அப்போ மூன்றாவது சம்பவம் அடுத்தது என்ன இஸ்ரேல் காசா விஷயத்தை முடித்து வச்சிட்டாருனா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவரோட கோரிக்கை அந்தளவுக்கு பவராக இருக்கான்னு நம்ம பார்க்கலாம் சரி இப்போ என்ன விஷயம் அப்படின்னா பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான அணுவாயுத ஹெட் குவார்ட்டர்ஸ் சொல்லுவாங்க நியூக்ளியர் ஹெட் குவாட்டர்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னா அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா மொத்தம் மொத்தம் அஞ்சு இடத்துல இருக்குது இந்த அஞ்சு இடத்துல கதுவா என்ரிச் பிளான்ட் ஒன்று நில்லூர் ரீப்ராசிங் பிளான்ட்டு டர்னோவோ மிஸ் மிசைல்ஸ் காம்ப்ளெக்ஸ் அங்கே இருக்குது பாகிஸ்தான் ஆர்டினன்ஸ் ஃபேக்ட்ரியில் வேரிட் ப்ரொடக்ஷன் முன்னாடி தலைப்பகுதியை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க இன்னொன்று அதை கீழே பார்த்தோன்னா நேஷ்னல் டெவலப்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் ஃபெட்டா ஜாங்க் அப்படின்னு சொல்லுவாங்க அது மொத்தம் இந்த இங்கே தாங்க அணுவாயுத ப்ரொடக்ஷன் அணுவாயுத ஒட்டு மொத்தமாக ப்ரொடக்ஷன் பண்ணி மிசைல்ஸ்குள்ளே பொருத்தி ம தாக்கல் நடத்துறதுக்கு பிரத்தியோகமாக தயார் பண்ணுகிற இடம் உடனே உங்களுக்கு சந்தேகம் வரும் இப்போ இது நிஜமாவா நிஜமாவே பாகிஸ்தானுக்கிட்ட அணு இருக்கா அப்படின்னு நீங்கள் சந்தேகம்லாம் படாதீங்க அடுத்து இன்னொரு பதிவு நான் கட்டுறேன் த டைம்ஸ் ஆஃப் இந்தியா அதெல்லாம் இன்னும் ஒரு சில பத்திரிகைகள்லாம் என்ன போட்டாங்கன்னா இந்தியா செக் வச்சுருக்காங்க அவங்க அணுவாயுத கிடங்க மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க உடனடியாக பாகிஸ்தான் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா நிறைய லட்சக்கணக்கான மக்கள் இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அதனால தான் அவங்க டக்குன்னு போய் அமெரிக்கா கிட்ட உதவி கேட்டு அமெரிக்கா ஓடி ஓடி வந்து தலையிட்டு அதுக்கப்புறம் இந்த போர் நிறுத்தத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இப்போ அதை சேஃப்டி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இதில் எங்கள் மேஜர் மிஸ்டேக் அப்படின்னா நம்ம அலாட்டு ஆறுமுகன்றது ஆர்வக் கோளாறு ஆறுமுகம் இல்லை கண்டன்ட்டு கந்தசாமி பண்ண விவகாரம் தான் அது ஒட்டு மொத்தமாக திசை திருப்பிடுச்சு ஏன்னா அவர் பாட்டு ஆர்வக் குளாறுல ஓடி வந்து அவ்வளோதான் போதும் போர் நிறுத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே தான் எங்கள் எதிர்கட்சிகள் இருந்து எல்லாத்துக்கும் பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டதும் இந்த இடத்துல தான் ஏன்னா மூன்றாவது நாடுகள் ஓடி வந்து தலையிடுறாங்க பெரிய அளவுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க போர் நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க அவங்க யார் மூன்றா நாடு வந்து தலையிடுறதுக்கு அதுக்கப்புறம் இந்தியா நடத்துறதுக்கான விளக்கங்கள்லாம் கேளுங்கன்னு எதிர்கட்சிகள்லேருந்து நிறைய குரூப்ஸ் எல்லாம் ஒவ்வொரு விதமாக வந்து பேசினாங்க சரி நம்ம என்ன முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சிக்கலாம் என்ன ஆதாரப்பூர்வங்கள் அடிப்படையில் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த பதிவை நம்ம முதல்ல பார்க்கப்படும் அந்த நூர்கான் ஹேர்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நூர்கான் ஹேர்பேஸ் பக்கத்தில் தான் அவங்க பெரும்பாலான நியூக்ளியர் காம்பவுண்ட் அந்த கண்ட்ரோல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது அந்த இடத்துல ஒரு சில ஆதாரங்களோட பார்த்து இந்தியா டுடே போன்ற பத்திரிகைலாம் எழுதியிருந்தாங்க அதுக்கான புகைப்படங்களை உங்கள் காட்ட விரும்புகிறேன் நான் சரி இந்த துளிய தாக்குதலை நடத்தியது பிரம்மோசிய விகணை பிரம்மோசிய விகனையுடைய சிறப்பு இன்னும் என்னமாலாம் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த அணுவாயுத கிடங்குகள் இருக்கின்ற பகுதியே வேர்ல்டுலேயே எல்லாருமே ரொம்ப சேஃப்டியாக இருந்தால் மட்டுந்தான் அதுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படின்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்போ அவங்க அதாவது அந்த சேஃப்டிக்கான ப்ரொசீஜர் அவங்க என்ன மெஷர்மெண்ட் எடுத்தாங்கன்னா அந்த இடத்துல அவாக்கன்ஸ்னு சொல்லுவாங்க ஏ அதாவது ஒரு விமானம் முன்கூட்டியே ரேடார் சிஸ்டத்தில் வேறு ஏதாவது எதிரிகள் வந்தது அப்படின்னா இன்ஃபர்மேஷன் கொடுப்பதற்காகவும் பெரிய அளவுக்கு அந்த இடத்துல நிலை நிறுத்தியிருப்பாங்க ஒன்று இரண்டாவது வான் தடுப்பு சாதனங்களை உறுதி செய்வாங்க அவங்க அதுக்கு சீனா கட்ட உறுதி செஞ்சுட்டாங்க ஹெச்கியூ நைன் ஏ பேட்ரி வந்து என்கிட்ட இருக்குது இரநூறு கிலோமீட்டர் சர்வேலன்ஸ் வரைக்கும் எதிரிகள் எது வந்தாலும் துவம்சம் பண்ணி தூளாக்கிடுனாங்க பட் எதுவுமே வேலை செய்யலை குறிப்பாக உங்கள் மொதல் தாக்கத்தில் எங்கே நடத்தியிருக்காங்கன்னா அந்த ஏர்பேஸ் இருக்குது பார்த்திங்களா நான் உங்களுக்கு ஒரு வரைபடத்தை நான் காட்ட விரும்புகிறேன் கரெக்டாக ரன்வே இருக்குது ரன்வே அந்த பக்கம் இங்கே டார்கெட்டட் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா மஞ்சள் கலரில் அது வந்து நியர் இன்டர்செக்ஷன் ஒன்று இருக்குது அப்புறம் டார்கெட்டட் ஏரியா ஒன்றுன்றது பார்த்தீங்களா அது வந்து மியூனியேஷன் இம்ஃபேக்ட் கேரியர் விசிபிள் ஆன் த ரன்வே இந்த ரெண்டு இடத்துல தான் மிக முக்கியமான ஒன்று ஏடபிள்யூஏசிஎஸாக இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது இன்னொரு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏரியா டூ இருக்குல்ல அந்த இடத்துல ரேடார் மாதிரியான சிஸ்டம் வந்துருக்கும் அந்த இடத்துல தாக்கல் நடத்தியிருப்பாங்கன்ற ஒரு மொதல் கேள்வி எழுப்பியிருக்காங்க சரி அடுத்து உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையை நான் காட்ட விரும்புகிறேன் இந்த வரைபடத்தில்னா இதுதான் இந்த சரஹோதா விமான நிலையம் அருகாமையில் கிரானா ஹில் அப்படின்னு சொல்லுவாங்க இதை நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்கள் பேசியிருக்கோம் பட் அது ரிமைண்டர் இருக்கா என்னான்னு தெரியல எனக்கு இதில் பார்த்தோம் அப்படின்னா ஹெல்ப்லைன் இந்த ச இந்த கலர் பக்கத்துல வாங்க ஹெல்ப்லைன் இருக்குது எஸ்ஏஎம்னா இடையே மறித்து தாக்கல் நடத்தக்கூடியது இருக்குது ரேடார் சைட் இருக்குது அப்புறம் டிஇஎல் ஸ்டோரேஜ் இருக்குது குடியிருப்புகள் ஒரு சில இடம்லாம் அந்த குடியிருப்புகளை நோட் பண்ணிக்குவாங்க எங்கள் ஒருத்தர் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க அப்புறம் ஸ்டோரேஜ் பங்கர்ஸ் அடியில் தான் ஆயுத கிடங்குகள் இருக்குது அணுவாயுதம் இருக்குன்னு சொல்கிறாங்க இது ரெண்டு இடத்துல இந்த ஸ்டோரேஜ் பங்கர் சைடு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா இதை நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன் அதாவது ஹிட் ஒன் ஹிட் டூ இருக்குது பார்த்திங்களா இந்த ஹிட் ஒன் ஹிட் டூ இருக்குல்ல இதுதான் அந்த ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ்க்குள்ளே போய் தாக்கல் நடத்திருக்கோம் ஸோ இந்த இடத்துல அவங்களுடைய தடுப்பு நிறுத்தி வச்சிருந்த சீனாவும் எடுபடலை அந்த அவாக்கர்னு சொல்லுவாங்க அதுவுமே எடுபடலை எதுவுமே எடுபடலை சுத்தமாக நம்ம இது வரைக்கும் நடந்த யுத்தத்தில் இப்படி ஒரு சூழ்நிலையை எந்த ஒரு யுத்தமும் வந்து கண்டு கண்டிருக்க மாட்டாங்க இரண்டாவது நாளே மிக முக்கியமான ஒரு சென்சிட்டிவ் ஏரியா யார் வந்து நம்மளை ஹோ போட்டு தள்ளிவிடுவேன் அணுகுண்டு கொண்டு தூக்கிட்டோமா சும்மா அங்கே இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தியா தாக்கல் நடத்துறதுக்கு முன்னாடி ஏன் நாங்கள் என்ன அணுகுண்டு சும்மா வச்சுருக்குறோம் வாயில் கடிச்சு தூக்கி போட்டுற மாட்டோம்னா சும்மா ஆள் ஆளுக்காங்க பேசி வசனமாக பேசி நம்மளை டயர்ட் ஆகிட்டாங்கள்ல பட் ஆனால் நீங்கள் எதுக்கு எங்கள் மீது போகிறீங்க வைக்கிற இடமே காலி பண்ணுறோன்ற ஒரு ஒரு சிம்டம்ஸ் அவங்க கூட சொல்லலாம் சரி உங்களுக்கு இன்னும் ஒரு சில விளக்கங்கள் வேணும்னு நான் கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன் நான் ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரு சில தகவல்களோட திருப்தி அடைய மாட்டாங்க அவங்கள திருப்திப்படுத்துறது தான் நம்மளோட முழு வேலையாக இருக்கும் அடுத்த ஆதாரம் என்ன நம்ம சொல்ல முடியும்னா நேற்று நம்ம இந்திய இராணுவம் வெளியிட்ட பதிவில் இந்த சரகோத்தா விமான நிலையம் தாக்கல் நடத்தப்பட்டதில் கொஞ்சம் நான் பெருசு பண்ணி காட்டுறேன் நான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி டார்கெட்டட் ஏரியான்றது பக்கத்தில் அவங்களுடைய இந்த ட்ரக்குன் இருக்கிற இடமா இருக்கட்டும் அந்த ட்ரூ ட்ரக்கு நின்று இருக்கின்ற மாதிரி சொல்கிறாங்க மிலிட்டரி சப்போர்ட் ரிலேட்டட் டஸ்டாயிட்டாங்க மேபி ஏடபிள்யூசிஎஸ்சாக இருக்கலாம் இல்லை அவசரகால உதவிகளும் அங்கே விமானிகளும் தங்கியிருந்தாங்க நேற்று உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா ஆக்சுவலாக அது எஃப் சிக்ஸ்டீன் இருந்த பகுதியாக இல்லை அவாக்கன்ஸ்னு சொல்கிறாங்க இந்த சர்வேலன்ஸ் முன்கூட்டியே தகவல் கொடுக்குள்ள அந்த இடமா அப்படின்றது இன்னொரு கன்ஃபார்ம் பட் சரஹோத்தர விமான நிலையத்தில் தான் அந்த தாக்கல் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி உறுதிப்படுத்தியிருந்தாங்க இந்த இடத்துல தான் தாக்குதல் சஸ்டெய்னாக டேமேஜ் ஆகிருக்கு இந்த டேமேஜ் தான் அவங்க அடுத்துக்கட்டு அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அணு நிலையம் இருக்குது அப்படின்னா மொத்தம் மூன்று விதமான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணுவாங்க தகவல்கள் பரிமாறுது எல்லாம் ஃபஸ்ட்டு ரேடார் சிஸ்டம் ரேடார் சிஸ்டம் இருந்தது அப்படின்னா அடுத்தடுத்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க உடனே ஓடி வருவாங்க ஃபஸ்ட்டு நான் ஹிட் ஒன் ஹிட் டூ ஹிட் த்ரீ உங்ககிட்ட காட்டியிருந்தேன் ரேடார் சிஸ்டத்தை தாக்கல் நடத்துகிறாங்க இரண்டாவது அவர்க்கன்னு சொல்லுவாங்க அடுத்து இன்ஃபர்மேஷன் பரப்புவதற்கும் இல்லை முன்கூட்டியே தடுப்பதற்கும் மேலே வந்து ஃப்ளைட்டு மேலே ஒரு குடம் மாதிரி இப்படி ரவுண்டாக இருக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க அது தாக்கல் நடத்தினாங்க மூன்றாவது அந்த சைட் மீது அப்போ இது மூன்றுமே என்ன ஆச்சுன்னா அடுத்தடுத்து பரபரப்பு இருக்குது அப்போ இன்னொரு ஆதாரம் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ரேடியேஷன் சென்டர் அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்குல்ல நான் பார்க்குறேன்ல நீங்கள் இப்போ ஒருத்தர் வந்து படுத்துட்டு கட்டு போட்டுருக்குறார் இது மட்டும் எனக்கு டவுட்டாக இருக்குது இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்கிறேன் நான் அந்த ஏர்பேஸில் குறிப்பாக ரேடியேஷன் வெளியே வந்ததினால அந்த வெளியில் ஒர்க் பண்ண ஒரு இவர் அதனால் கூட இறந்துருப்பாரா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை இன்றைக்கி காலையிலேருந்து பரப்பிட்டுருக்காங்க இன்னொரு வரை காட்டுறேன் நான் இவர் வந்து எஸ்எஸ்ஜி ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கமாண்டர் லெப்டினன்ட் கலர்னல் அப்துல் ரஹ்மான் வந்து இறந்து போயிருக்காங்க இவர் யாருன்னா ஹெச்கியூ நைன் ஏடி சிஸ்டத்தோட அசிஸ்டண்ட் இதுக்காகவே பிரத்யோகமாக நியமிச்சுருக்குறாங்க இந்த ஹெச்கியூ நைன் ஏடி சிஸ்டத்தை பிரத்யோகமாக நம்ம முதல்ல இலக்குகள் அடித்தது அங்கே எங்கே சரகோத்தாவுக்கு பக்கத்தில் அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய பகுதியெலாம் இலக்கல் அடித்தது மேபி அந்த பகுதியில் இருக்கவங்க இழந்திருப்பாங்களாம் ஒன்று இன்னொன்று வந்து உறுதியாக சொல்கிறாங்க அவர் படுத்துதார்ல அவரோட பேர் டீட்டெயில் நான் இருக்கேன் நான் இதுவே எனக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு உங்கள் கிட்டே சீக்கிரம் கொண்டு வந்து செய்தியை சேர்த்துன்றதுனால அப்புறம் திரும்பியும் நான் செய்தி சேர்க்கறதுக்குள்ளே அது பழைய நியூஸ் இடோன்ற வேறு ஒன்று அவரோட பேர் டீட்டெயிலும் கொண்டு வந்தால் அவர் வந்து அங்கே ரேடியோ டிவ் சென்டரில் வேலை செஞ்சவர் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் அடங்கு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஒரு ஆதாரத்தையும் நான் கொடுக்க விரும்புகிறேன் நான் இதை நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் அமெரிக்காவுடைய நியூக்ளியர் சேஃப்டி அட்மினிஸ்ட்ரேஷன் நியூக்ளியர் எமர்ஜென்சி சப்போர்ட் இந்த ஏர்கிராஃப்ட் பி த்ரீ ஃபைவ் ஜீரோ ஏடபிள்யூஎஸ் ஸ்பாட்டுக்கு வராங்க கிரானா ஹில்ஸுக்கு போனாங்க அங்கே நியூக்ளியர் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸை பார்த்துருக்காங்க ரேடியேஷனை உறுதி பண்ணுறாங்க அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு மற்றொரு வரையைப்படுத்த பார்க்குறீங்க இது வந்து இஜி ஒய் ஒன் நைன் ஒன் சிக்ஸ் ராவல்பிண்டியில் வந்து கேரங்காவது போரான்னு சொல்லுவாங்க சிப்மெண்ட் ஆஃப் போரான் இந்த போரான் தான் அணுக்கதிர்வீச்சை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தும் எப்படி அணுக்கதிர்வீச்சு வரும் அப்படின்னா அண்டர் கிரவுண்டு அண்டர் கிரவுண்ட்லேருந்து டனலு டனலில் தாக்கல் நடத்தும் போது அதை சுற்றி மலைப்பகுதி இருக்கிறதுனால அது அவ்வளோ மேலே இல்லாது சப்போஸ் டனல் வழியாக வெளியே வந்ததுன்னா அது பிரச்சனை வரும் அதெல்லாம் என்னாச்சுன்னா அது போரானை போயிட்டு டம்ப் பண்ணுவாங்க அப்படி டம்ப் பண்ணும்போது அந்த அணு கதறி வச்சு அப்சர்வ் பண்ணுவாது அப்சர்வ் பண்ணுச்சு அப்படின்னா அது பெரிய அளவுக்கான அணு மக்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்கும் இது ஸ்பெஷலாக பிரத்யோகமாக எகிப்தில் வந்து அதிகமாக இருக்குது அதனால் அங்கேருந்து அவசர அவசரமாக ராவல் கொண்டு வந்து லோட் லோடாக கொண்டு போயிட்டு அந்த இடத்துல வந்து டம்ப் பண்ணுறாங்க அந்த குறிப்பாக ரேடியேஷன் வந்து வராமல் இருக்கிறதுக்கு சரி இல்லை இன்னொரு சந்தேகம் நம்ம என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்குள்ள சந்தேகம்னாலும் உங்களுக்கு சந்தேகத்தை உருவாக்குற மாதிரி உருவாக்கி அந்த விளக்கத்தை கொடுக்குறதா தான் என் பொறுப்பு ஏன் அப்படின்னா சரி நம்ம வந்து இந்த ரேடியாக்டிவ் டனல்லாம் ஃபுல்லாக அடைச்சிட்டோம் அப்போ என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா இதுக்கப்புறம் அதை அவங்க யூஸ் பண்ண முடியாது ஏன்னா அவங்க தோண்டி எடுத்து யூஸ் பண்ண முடியாது அப்போ ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வந்து அடி ஃபுல் அடி அப்போ அவங்க மறுபடியும் பயன்படுத்த முடியாது அவங்க கையில் தொட முடியாது வந்து அவங்க அரசியல் தலைவர்லாம் சும்மா சும்மா வசனோ இன்னும் வாயில் கடிச்சே தூக்கி போட்டுருவேன் அப்படின்னா சொன்னாங்கல்ல அது கிடையாது இந்த தகவலாம் எப்போ இந்த அக்யூரெட்டாக இந்த மாதிரி பண்ணுறாங்கலாம் எப்போ லீக் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே நான் இது காட்டுறேன் இல்லைங்களா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வெளியிட்டது ஏப்ரல் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் கூகுள் இமேஜ்லேயே ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க நான் இந்த பாசிபிள் மிசைல் ஏரியான்னு சொல்லிட்டு கீழே பாருங்கள் ரவுண்ட் பண்ணிட்டு அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் அசோசியேட் வித் மிசைல்ஸ் வேற ஸ்டோரேஜ்னு போட்டிருங்க பாருங்கள் பக்கத்தில் இந்த கீழ இருந்து மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த டனல்ஸ் டனல்ஸ் பக்கத்துல மாசிபிள் மிசேஜ் ஏரியா நம்ம ஹிட் ஒன் ஹிட் டூன்னு மென்ஷன் பண்ணது எல்லாமே இந்த பகுதி தாங்க இந்த இடத்துல டனல் இருந்திருக்கு அந்த கிட்ட தான் அந்த தாக்கல் நடத்தியிருக்காங்க அந்த தாக்கல் அந்த ஃபுல்லா குளோஸ் ஆயிடுச்சு இப்போ போரன் வந்து இந்த இடத்துல தான் வந்து கொட்டி வச்சிருக்காங்க சரி மேல இருக்கக்கூடிய பகுதிகளும் அதுக்கெல்லாம் பரபரப்பான ஒரு பகுதிகள் தான் ஸோ நம்ம என்ன பேசிக்கா புரிஞ்சுக்கலாம் இதை ஏன் அவ்வளோ இந்திய ராணுவம் வந்து வெளிப்படுத்தலைன்னா இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க சரி பாகிஸ்தான் தான் வெளிப்படுத்துமா அப்படின்னா அவங்க இன்னும் தான் இருக்காங்க அதை நம்ம பா பார்க்க போகிறதுக்கு முன்பு இது இப்போதைய நிலைமைக்கு நம்ம ஒரு உறுதிப்படுத்திய தகவலாகவே எடுத்துக்கலாம் அணு கதிர்வீச்சு அதனால தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அவசர அவசரமாக அமெரிக்காவை தொடர்பு கொண்டு ரொம்ப சீக்கிரமாக போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க பட் அப்பையும் மேபி ஐயா ஐயா நாங்கள் ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசிக்கிறோம் அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வேறு வழி இல்லை எங்கள் என்ன ஆட்சிக்கு வந்துடு எல்லாம் போயிடும் எங்களுக்கு அதுவும் கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிருப்பாங்களான் ஒரு சந்தேகம் எனக்கு இந்த இடத்துல வந்திருக்கு அப்போ நம்ம உங்களுக்கு இன்னும் சந்தேகமாக இருந்ததுன்னா நேற்று ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து கிளாரிஃபை பண்ணார் நான் அப்போ சொன்னது தான் இப்பயும் ஜேடி வேன்ஸ்ன்னா அமெரிக்காவோட துணை அதிபர் சொல்கிறேன் இந்தியாவுக்கு வந்துட்டு போனார்ல அவர் சொல்கிறேன் நான் அவர் அப்பையும் என்ன சொன்னார்னா இது இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை நாங்கள் தலையிட வரும்பில்லை அவங்களாம் அமைதி வரும் பட்சத்தில் அது நன்றாக இருக்கும் அது சாலை சேர்ந்ததும் கூட அப்படின்னாங்க பட் இப்பையும் இல்லை நீங்கள் அமெரிக்கா வந்து தலையிட்ட மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்கப்பட்டதுக்கு இப்பயும் நான் அதே தான் சொல்கிறேன் உதவிகள் கேட்கும் பட்சத்தில் அந்த உதவிகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் பட் நாங்கள் தலையீடு விரும்பல தலையிடவும் இல்லை அப்படின்றது சொல்கிறாங்க அப்போ அந்த உதவிகள் கேட்கும் பட்சத்தில் இந்தியா போய் உதவி கேட்டிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இந்தியா ஐயோ பாகிஸ்தான் வந்து எங்களை நிறைய அடிச்சிட்டாங்க எங்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு ஏற்படுது அமெரிக்கா நீங்கள் ஓடி வந்து நிறுத்துங்க அப்படின்னா இன்றைக்கி நேற்று இந்தியா சார்பாகவும் மோடி அவர்கள் சார்பாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் சார்பாகவும் அமெரிக்கா வந்து எங்களுக்கு தலையணும்னு அவசியம் கிடையாது நீங்கள் யார் எங்களுக்கு தலையிறது காஷ்மீர் விவகாரத்தை பற்றி பேசணும்னு அவசியம் கிடையாது பார்க்க ஆக்கு காஷ்மீர் வேணால் வந்து பேசுங்க பிடிச்சிடலாம் அதை பற்றி பேசினா பேசுங்கன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க பட் இதே ஒரு வார்த்தையை இன்ன வரைக்கும் அமெரிக்கா கிட்ட நாங்கள் கேட்கல செய்யலான்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்களான்னா இன்ன வரைக்கும் பாகிஸ்தான் சொல்ல சரி இப்போ என்ன விஷயம் அப்படின்னா நேற்று நம்ம செய்தியாளர்கள் சந்திக்கும் போது ரொம்ப கிளாரிட்டியாக பிஃபோர் கூகுள் இமேஜஸ் என்ன இப்போ இருக்கிறது என்ன அதுக்கான தாக்கங்கள் என்ன விளைவுகள் என்ன அழிவுகள் என்ன எத்தனை தீவிரவாதிகள் இருந்தாங்க எத்தனை தீவிரவாதிகள் முகாம்கள் அளிக்கப்பட்டது எத்தனை பேஸ் அளிக்கப்பட்டது எல்லாத்தையும் சொன்னாங்க ஆனால் ஆயுத நிலைகள் அடிச்சமாக அடிக்கல அதை பற்றி சொல்லலை மேபி இன்று சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான் எதிர்பார்க்கலாம் இன்று நைட் இந்த ச செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க ஏழு மணிக்கு மேபி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நம்ம தலைவர் என்ன பேசுகிறாரு அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் இராணுவத்தனுடைய செய்தி தொடர்பாளர் டிஜி ஐஎஸ்பிஆர் வந்து என்ன சொல்கிறாருன்னா நாங்கள் பெருசாக அடித்தோம் டெல்லியில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் அடித்தோம் டெல்லிக்கு உள்ள வரைக்குமே ட்ரோன் பறந்து போய் ஊடுருவி பயத்தை ஏற்படுத்தி ரிட்டன் வந்தோம் அவங்களோட ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் காலி எஸ் ஃபோர் நிலையங்கள் காலி அல்மோஸ்ட் எல்லாமே அவங்கள சரண்டர் ஆகிற மாதிரி பண்ணிட்டோம் அப்புறம் ஒயிட் ஃப்ளாகை தூக்கிட்டு எங்களை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு ஓடி வந்ததுக்கப்புறம் நாங்கள் அமைதி ஏற்படுத்தணும் நாங்கள் இது வந்து இது சொல்லும் அவருக்கு சிற்பம் சார் என்னன்னு தெரியல பட் ஆனால் ரொம்ப சீரியஸாக சொன்னார் அந்த ஊடகங்கள் எல்லாமே பயங்கர சீரியஸாக கேட்டிருந்தாங்க அதாவது நம்ம ரெண்டு ஆங்கிளில் பார்த்துடலாங்க எல்லாமே அவங்கவுங்க நாடு அவங்கவுங்களுக்கு பெருசாக இருக்கலாம் இதை யார் நம்புகிறாங்க நம்புலன்றதுல செகண்டரி கேஸ் பாருங்க சையத் அஃப்ரடி தலைவரோட ஸ்பீச்சை கேட்டுட்டு என் தலைவன் சொல்லிட்டாரு இந்தியா கொடி தூக்கி எங்களை தலைவர் கெஞ்ச வச்சுட்டாரு இந்தியா கெஞ்சனாங்க அதனால நான் வெற்றி பெற்றுட்டோம் தூக்கலிங்க கூடிய போறாரா இல்லையா அழையில சைடு ஃபுல்லாக போறாரா கொண்டாட்டம் பார்த்தீங்களா இல்லையா அவர் மட்டும் இல்லை ராணுவ வீரர்கள்லாம் தூக்கி வச்சுட்டு கொண்டாடு கொண்டாடுன்னு கொண்டாடிட்டு இருக்காங்க அது வழக்கமாக இருக்க தான் செய்யும் இல்லையா வழக்கமாக அவங்கவுங்க அந்தந்த அரசியல் கட்சி சார்பாக அவங்கவுங்க லாபமாக எடுப்பாங்க சரி ஆதாரங்கள் என்னப்பா நீங்கள் கொடுக்குறீங்க என்ன கொடுக்குறீங்கன்னா ஒரு இமேஜை காட்டிக்கிறாங்க அந்த இமேஜ் லைக் நான் உங்களுக்கு எப்படி காட்டுறேன்னா இங்கே பாருங்கள் இங்கே நம்ம நம்ம ஊடகங்கள் வந்து தமிழ்லேயே கூட போட்டிருந்தாங்க இன்றைக்கி அதில் மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா இதெல்லாம் இராணுவ தலங்கள் நம்ம தாக்கல் நடத்தப்பட்டது ரெட் கலருக்கு பார்த்தியா பயங்கரவாத முகாம்கள் இந்த மாதிரியான ஒரு வரைபடத்தை எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் இந்த ஃப்ளைட்டு ட்ரோன் போகிற மாதிரியும் அதை வந்து அடிக்கிற பட்டாசு வெடிக்கிற மாதிரி மேட்ச் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் பட்டாசு வெடிக்குதா உள்ளே ஒரு ட்ரோன் கூட உள்ளே வராமல் தாக்கல் நடத்தி நாங்கள் எல்லாத்தையும் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆதாரமாக வெளியிடுறாங்க சரி அதையும் தாண்டி இன்னும் ஒரு சில ஆதாரங்களில் வெளியிடுறாங்கன்னா அந்த பிஃபோர் இமேஜுக்கும் ஆஃப்டர் இமேஜுக்கும் அவ்வளோ வித்தியாசம் அந்த பரப்பளவுகள் மாறாது அந்த ரன்வே மாறாது ஆனால் முன்னாடி இருக்கிற இமேஜஸ் இருக்கக்கூடிய ரன்வேவும் இருக்கிற ரன்வே இமேஜஸும் ஒன்னு திடீர்னு சுருங்கி போயிருக்கு இன்னொன்னு வந்து விரிஞ்சு போயிருக்கு அது என்ன காரணம் எனக்கு புரியல அப்புறம் இன்னும் வந்து பார்த்தோன்னா அவங்களே கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏன்னா இப்போ இமேஜஸ் எல்லாம் எடுத்து மேட்ச் பண்றாங்க ஏப்பா நீங்க நேற்று கொடுத்த இமேஜஸும் இப்போ இமேஜஸும் வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க ஒரு விஷயம் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம் நம்ம ஒரு சில உண்மைகளை என்ன பண்ணாலும் மறைக்க முடியாது சர்வதேச ஊடகங்கள் சும்மா ஒழுக்க மாட்டாங்க மேக்ஸர் அப்படின்ற ஒரு சேட்டலைட் இமேஜஸ்லாம் வந்து ரொம்ப தெளிவாக காட்டுவாங்க இப்போ இருக்கக்கூடிய பகுதிகள் என்ன இருக்குன்ட்டு நம்ம சொன்னது நேப்பு நேற்று மட்டும் பொய்யா இருந்தது அப்படின்னா என்னாலும் நம்மளை வந்து வீழ்த்துறதுக்குன்னு ஆயிரம் பேர் சுற்றி இருக்கிறாங்க குறிப்பாக அமெரிக்காலாம் டாப்பில் இருக்கிறாங்க ஏன்னா அவங்களோட எஃப் சிக்ஸ்டின் போர் விமானத்தை வீழ்த்திட்டோம் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு சோதனையை கொடுத்துட்டோம் அவங்க இத்தனை நாள் பெரிய பில்டப் கொடுத்து வச்சுருந்தாங்க பட் இங்கே இன்னைக்கு இந்தியா ரஷ்யாவுடைய கூட்டணி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடாக இருக்கட்டும் இல்லை ஆகாஷ் தடுப்பு ஏவுகணைகளாக இருக்கட்டும் பெரிய அளவுக்கு சாதிச்சிட்டோம் நாள் அவங்க உலகத்தில் கொடுத்த பில்டப் என்ன தெரியுங்களா ரஷ்யா உக்ரைன் வாராக இருக்கட்டும் இல்லை இஸ்ரேல் காசா வாராக இருக்கட்டும் அவங்க டிஹெச்ஏஏடி அப்புறம் அவங்களோட எச்ஐஎம்ஏஆர்எஸ் அப்புறம் ஐரன் டோம் இது மட்டும்தான் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு தடுப்பு சாதனங்கள் நாங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடே வீழ்த்திட்டுன்ற பெருசாக பிம்பம் கொடுத்தாங்க அந்த பிம்பத்தை எல்லாத்தையும் உடைச்சி சுக்கு நிறுவாக்கி வச்சிருக்கிறோம் நம்ம அப்படின்னும்போது அவங்க கொஞ்சம் காண்டில் தான் இருப்பாங்க காண்டலால் பயங்கர வயித்தெறிச்சல் இருப்பாங்க அவங்க ஒரு ஒரு ட்ராக்கே நம்ம மாற்றிட்டோம் இன்றைக்கி ஏன்னா நம்ம இன்னும் அது எப்படி சொல்லலான்னா இன்றைக்கி பார்த்திங்களா போர் முடிஞ்ச உடனே ஆக்சுவலாக இது அது என்னென்ன ஃப்ளோவில் வரல ஷேர் மார்க்கெட் வந்து பெரிய அளவுக்கு ஏறும் ஆனால் இன்றைக்கி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு உச்சத்தை பெற்றிருக்கு ஆயிரத்தி எட்நூறு புள்ளிகள் வந்திருக்கு ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்திருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு புள்ளிகளுக்கு மேல் வர்த்தகம் ஆகுது இதெல்லாம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா போர் வெற்றி இந்தியா மீது ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கிறது புதிய அளவுக்கான நம்பிக்கை முதலீட்டாளரோட வருகை இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு இந்த போரில் இதற்கு முன்பு இருந்தது வேற இப்போ இருந்த இந்திய ராணுவம் வேறு அப்படின்றது உலகத்துக்கு உணர்த்தி இருக்கிறோம் இந்த ரெண்டே நாளில் இன்னும் போக போக இன்னும் விஷயம்லாம் நிறைய கசிய வந்தது அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து உலகத்துக்கு நிறைய உணர்த்து கொன்ற ஒரு தருணமாகவும் இருக்கும் இன்னும் நிறைய ஒரு பாசிட்டிவான மெசேஜ் வந்திருக்கு நான் இரவு வீடியோவில் போகிறேன் நான் இதை பற்றி நான் நிறைய உங்கள் மைண்டுக்குள்ளே டம்ப் பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வெடித்து செதுரை விடுங்க வீடியோ போகிற மாதிரி எவ்வளோ நேரம் போடுவேன் ஆ பதினஞ்சு நிமிஷத்தில் விஷயத்த முடியும்னு சொல்லி நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க அதனால் நான் ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அவங்கக்கிட்ட என்னப்பா அவங்கக்கிட்ட ஆதாரங்கள் கொடுங்க அப்படின்னா ஒன்லி ஸ்கிரிப்டடு நான் வாயில் சொல்லுவேன் நம்பிக்கைங்க இல்லைனா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பட்டாசு வெடிக்கிற மாதிரி காட்டுறேன் நம்புங்க அப்புறம் நம்ம வந்து சேட்டலைட் இமேஜஸ் காட்டுறோம் அதனால் இன்ன வரைக்கும் பாகிஸ்தான் என்ன சொன்னாலும் நம்பின ஒரு சில குரூப்ஸ் எல்லாம் தாண்டி லைட்டாக பாகிஸ்தானே இப்போ எதிர்த்து பேச ஆரம்பிச்சுருக்கிறாங்க என்ன வீடியோ என்ன ஆதாரங்கள் கொடுக்குறாங்க இந்தியா என்ன மாதிரியான ஆதாரங்கள் கொடுத்தாங்க இவங்க ஒரு ஆதாரங்கள் கொடுக்கலன்ற மாதிரி இப்போ தான் பொங்கியல் மனோகரான்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பொங்கி எழுந்திருக்காங்க எனக்கு ஒன்று மட்டும் ஒரு ஒரு கிளாரிட்டியாக இருந்தது நேற்று வந்து அட்மிரல் ஏஎன் பிரமோத் அவர்கள் வந்து பேசினார் இந்தியாவுடைய நேவியினுடைய அட்மிரல் வந்து நாங்கள் விக்ரகாந்த் வந்து விக்ராந்த் வந்து ரெடியாக வைச்சிருந்தோம் ஒரே ஒரு வார்த்தை ஒரு உத்தரவுக்காக காத்திருந்தோம் நிச்சயமாக கராச்சி துறைமுகத்தை வந்து முடிச்சுட்டு போனாங்க அது வந்து பாகிஸ்தானும் உணர்ந்துருப்பாங்க மேபி அதுக்காக கூட அவங்க கொண்டு அமைதிக்காக வந்திருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க எனக்கு அந்த இடத்துல வந்ததுன்னா நல்ல வேலை இவர் வந்து நம்ம நியூஸ் எல்லாம் பார்க்கல ரெப்பப்ளிக்கன் டிவியோ எங்கள் தந்தை டிவியோ மற்ற டிவிலாம் பார்த்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்குற ஆளாக இருந்தாருன்னா ஐயோ மோடி ஒரே உத்தரவு கொடுத்துட்டாரு போல் நம்ம தாக்கல் நடத்தலாம் அப்படின்னு நினச்சிருப்பார் அவர் ஒரு வேளை நம்ம ஆளுங்க நம்ம சொல்லியவன் தாக்கல் நடந்தால் மெமிக்கிரி பண்ண ஆரம்பிச்சு ஹே மோடி ஹே தாக்குதல் ஹே அட்டாக் ஹே அப்படின்னு வச்சுக்கோங்க ஏன் யாராவது ஒரே ஒருத்தர் வந்து மெமிக்கிரி பண்ணி எங்கே ஏதாவது உத்தரவு கொடுத்துருந்தாருன்னா கூட அங்கே ஏதாவது பெரிய தாக்கல் நிகழ்ந்திருக்கும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் அந்த இடத்துல ஒரு மெமிக்கி ஆஸ்ட் இல்லாத போயிட்டாரோ அப்படின்ற ஒரு கவலையும் ஒன்று வேலை ஊடகங்கள் பார்த்து ஓஹோ ஆர்ட்ரு கொடுத்துட்டா நம்மளுக்கு ரீச் ஆகலை போல ஊடகங்களுக்கு ரீச் ஆகிடுச்சு அந்த தாக்கல் நடத்தாமல் இருந்தாங்களான்ற ஒன்று அமெரிக்காவை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அவங்களுடைய அமெரிக்காவுடைய என்மை நிக்கோலஸ் பர்ன்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா ரஷ்யா சார் ரஷ்யானே வருது பாருங்கள் பாகிஸ்தான் வந்து பிளண்டர் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க நாங்கள் கிளியராக சொல்கிறோம் இந்தியா பாகிஸ்தானும் ஒரே அளவுக்குலாம் நாங்கள் ஒரு தட்டில் வைக்கல அது எது மிஸ் ரிலேஷன்ஷிப்ன்ற மாதிரி சொல்லி ட்ரம்ப் அவர்களோட கணிப்பு வேறன்ற மாதிரி சொல்லி அதை ஃபீல் பண்ணுற மாதிரியும் வருத்தப்படுற மாதிரியும் ஒரு சில அறிக்கைகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அவங்களுடைய யுஎஸ்னுடைய ஜெனரல் பாக் ஆர்மி வந்து நாட்டிய ப்ரொஃபஷ்னல் அஸ் ஏ இந்தியன் ஆர்மி இந்திய ஆர்மியோட கம்பேர் பண்ணும்போது அவங்களாம் ஒரு ப்ரொஃபஷ்னல் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு யார் தான் பாஸ் ஒத்துப்பாங்க சும்மா ஒரு பிபிடி இமேஜை கொண்டு வந்துட்டு அதை நம்மளும் ரெடி பண்ணலாம் நீங்களும் ரெடி பண்ணலாம் ஒரு ஆர்மி ஒரு ப்ரொஃபஷனெலாம் என்ன மாதிரி தாக்கல் நடத்துகிறோம் என்ன மாதிரி உலகம் போயிட்டுருக்கு பிஃபோர் ஆஃப்டர்லாம் எப்படியெல்லாம் காட்டலாம் எங்கள் ஓடி வந்து இந்த மாதிரி காட்டினா யார் பாஸ் அதனால் அமெரிக்கா தரப்புலேயே நாங்கள் இரண்டு நாடுகளையும் ஒரு தட்டெலாம் வைக்கல அப்படின்றது விளக்க விரும்புகிறாங்க ஸோ பார்க்கலாம் காலங்கள் வெகு தொலைவில் இல்லை சந்தர்ப்பவாதிகளும் சாதகமானவாதிகளாக மாறுவதற்கு ரொம்ப தொலைவில் அதுக்கான பாசிட்டிவ் மோடு தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் நான் ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு பெரிய சான்சஸ் ஆனால் இந்த ஆப்ரேஷன் சேர்ந்து வந்து வந்து முடிந்திருக்கானா இல்லை இன்னும் முடியல நேற்று இரவு கூட ஒரு நிறையா செய்திலாம் வந்து எனக்கு மெயில் கூட பண்ணியிருந்தாங்க நிறைய பேர் நீங்களே மெயில் பண்ணியிருந்தீங்க இந்த இமேஜஸ்லாம் உண்மையான்ட்டு நான் ஆரம்பத்தில் உண்மை அப்படின்னு தான் நினைச்சேன் நான் நல்ல வேலை வீடியோலாம் எதுவும் போடல நான் அதுக்கப்புறம் இல்லை இல்லை சும்மா ஒரு பதற்றமாக இருந்தது அதுக்கப்புறம் எது இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க அதுக்குள்ளே மீடியா அவசரப்பட்டு மீண்டும் தாக்குதல் மீண்டும் இரண்டாவது தொடங்கியது ஆப்ரேஷன் டூ பாயிண்ட் ஜீரோலாம் சொல்லியிருந்தாங்க இல்லை இல்லை இந்தியா வந்து முப்பத்தி இரண்டு விமான நிலையங்களை இன்னும் தற்காலிகமாக மூடி வச்சுட்டு தான் இருக்காங்க க்ளோஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க பதினஞ்சாம் தேதி வரைக்குமே பார்க்கலாம் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாமான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க மேபி இன்றைக்கி வந்து பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அந்த பேச்சுவார்த்தை என்ன முடிவுகள் ஏற்படுதுன்னு தெரியல இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த போன தீவிரவாதிகள் உன் கையில் தாங்கிறான் அவனை பிடிச்சி கொடுங்க அதை பிடிச்சி கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து முக்கியமான வேலையாக இருக்கும்னு பார்க்குறாங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக ஓடி வரலாம் நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சு எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மிகப்பெரிய அளவுக்கான அனௌஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க ரஷ்யா எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்தியாவுடன் இணைந்து தயாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க ஏ பாசிட்டிவ் நியூஸ் அதையும் நம்ம பார்க்க போகிறோம் நம்ம ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அதை பார்க்க முடிச்சிடோம் நம்ம பிடிச்சதா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க விக்மா சேனல் நன்றி வணக்கம்